நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Aparna, I love you. ஆ, முக்கியமான விஷயம், நான் உன் கூட சேர்ந்து சில பிளானிங்லாம் பண்ண போகிறேன்.
Planning?
Family planning.
What? மாமியாரும் மாமனாரும் வெளியில போகும்போது மருமக ரொம்ப சந்தோஷப்படுவா. அதுவும் ஸ்பெஷலா எப்ப தெரியுமா? கட்டின புருஷன் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு திரும்பி வரும்போது. நான் உங்களுக்காக வாய்க்கு ருசியா சமைச்சு வைப்பேன். அப்புறம் நம்ம கேண்டில் லைட் டின்னர் சாப்பிடலாம். ராகுல் வந்துட்டீங்களா? ஏன் என்னை எழுப்பவே இல்லை?
அபர்ணா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வேலை செய்யும் போது என்னை டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு.
என்ன ராகுல், எங்க போயிருந்தீங்க நீங்க? அதுவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம. நான் எவ்வளவு பயந்துட்டு இருந்தேன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஓகே அபர்ணா, இனிமே சொல்லிட்டு தான் போவேன்.
சரி,
மேடம் ஆர்டர்லாம் போடுறீங்க?
என்ன?
சும்மா சொன்னேன்.
அத்தை,
தள்ளிப்போ, என்கிட்ட வராத. இனிமே என்ன அத்தைன்னு கூப்பிடாத. நான் உன் அத்தை கிடையாது.
எங்க எல்லாரையும் இப்படி தவிக்க விட்டுட்டு நீங்க எங்க போயிட்டீங்க ராகுல்? நீங்க எங்க போனீங்க?
ஏன் ஸ்மைல் பண்ற?
சோனா, நீ அந்த படம் பார்த்தியா, ஏக் துஜே கேலியே? அதுல சப்னா வாசுன்னு வருவாங்களே.
ம்ஹும்.
இப்போதான் என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், அந்த படத்தோட ஷூட்டிங் இங்க தான் போச்சான். இதோ இந்த இடத்துல இருந்து தான் கமலஹாசன் தண்ணியில குதிப்பாராம்.
ஏன்?
அது சப்னா இருக்கால, அவ வாசு கிட்ட உனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமான்னு கேட்டாலாம். அதுக்கு வாசு இல்லைன்னு சொன்னானா. அதை கேட்டு சப்னா சரி நீ எனக்காக இந்த தண்ணியில குதின்னு சொல்லுவா. உனக்கு ஒண்ணு தெரியுமா, வாசு குதிச்சிட்டான். அதுதான் உண்மையான காதல்.
Ishaan, உனக்கு நீச்சல் தெரியுமா?
தெரியாது.
கிரேட், அப்ப எனக்காக நீயும் குதி.
Suhana வா, வேற எங்கேயாவது போலாம்.
ஏன், என்னாச்சு?
சரி, நீ சொன்னதுக்காக நான் இங்கிருந்து குதிச்சிடுறேன்.
Ishaan, உனக்கும் என்ன நட்டு கழண்டுருச்சா?
Suhana, இது public place.
I don't care.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ராகுல் வீட்டை விட்டு போயிட்டாரா? என்னால இதை நம்ப முடியலங்க. அப்ப நான் என்ன பண்ணுவா?
ராகுல் மாமா அபர்ணாக்கா கிட்ட எதுவும் சொல்லலையா? அவங்க அம்மா அப்பா கிட்ட கூட எதுவும் சொல்லாம ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு போயிட்டாராம்.
ஐயோ கடவுளே. ரஜினி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீங்க லெட்டர் படிச்சீங்கல்ல, அதுல என்ன எழுதியிருந்தது?
லெட்டரை முழுசா படிச்சேன். இதுக்கெல்லாம் காரணம் அவருக்கு வேலை கிடைக்காததுதான்.
ஐயோ
ராகுல் உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமா தோத்து போயிருக்காரு.
இந்த அவசரப்பட்டு அவர் எதுவும் பண்ணிக்க மாட்டாருல்ல?
ஐயோ ராதா, ராதா அப்படியெல்லாம் சொல்லாத. நல்லதையே நினைப்போம். கடவுளே, ராகுல் நல்லா இருக்கணும்.
இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, ஆனா அபர்ணா நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அதானே, எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம் இது. அபர்ணாக்கா எதுக்காக மறைக்கணும்? இல்ல, இது எனக்கு முதல்லயே தெரிஞ்சிருந்தா மாமாவுக்கு என் கம்பெனிலேயே வேலை வாங்கி கொடுத்துருப்பேனே. ஆ,
இப்ப அபர்ணா என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியலையே.
என்னங்க என்னங்க, நீங்க அக்கா கூடவோ இந்தர் கூடவும் போயிருக்கலாம்ல. உங்களை பாத்திருந்தா அபர்ணாக்கு கொஞ்சம் ஆறுதலாவது கிடைச்சிருக்கும். அவ உங்க மேல உயிரையே வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியும்ல.
ராணு, போதும் நிறுத்து. இந்த நேரத்துல இப்படியெல்லாம் பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. இப்போ நாம எப்படியாவது ராகுலை தேடி கண்டுபிடிக்கணும், அதுதான் முக்கியம்.
எப்படி தேடுறது சித்தப்பா? எப்படி தேடுறது? ராகுலோட அம்மா நாங்க போலீஸ் கிட்ட போறோம்னு சொன்னா வேண்டாங்கிறாங்க.
அண்ணா, அவங்க பேச்செல்லாம் நீங்க எடுக்காதீங்க. ஆரம்பத்துல இருந்தே அவங்க மென்டல் தான்.
இலேஷ், பெரியவங்களை பத்தி எல்லாம் அப்படி பேசக்கூடாது.
ஏன் பேசக்கூடாது ராதாத்த? அவன் சரியாதான் சொல்றான். ராகுலோட அம்மாவுக்கு அப்படி என்ன கோபம் வெறுப்புன்னே தெரியல. இந்த மாதிரி நேரத்துல யாரா இருந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுல்ல.
எனக்கு என்னவோ அவங்க சொல்றது எல்லாம் கேட்காம நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றது நல்லதுன்னு தோணுது.
வேண்டாம் வேண்டாம் நிஷா, ஒருவேளை அபர்ணாவோட மாமியார் நாளைக்கு கோச்சுக்கிட்டாங்கன்னா?
அதுக்காக எவ்வளவு நேரம் தான் இப்படி கையை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிறது? நாம ஏதாவது பண்ணி ஆகணும்ல.
ஆமா சின்னத்த.
அலோக்,
நீங்க யாரும் இன்னும் ஆபீஸ்க்கு போகலையா?
அண்ணே, அது வந்து நீங்க வரும்போது ஏன் அபர்ணாவையும் கூட்டிகிட்டு வரல? இந்த நேரத்துல அவ பக்கத்துல நாமெல்லாம் இருந்தா ஆறுதலா இருக்கும்னு தெரியும்ல.
இல்ல ஆலோக், பொண்ணோட புகுந்த வீட்டு பிரச்சனைய பிறந்த வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. அது மட்டும் இல்ல, நாமெல்லாம் என்ன வெளியூர்லயா இருக்கோம்? அவளுக்கு துணையா பக்கத்துல தானே இருக்கோம். எப்பவும் கூட இருப்போம். போங்க, நீங்க எல்லாம் ஆபீஸ்க்கு போங்க. போங்க. அலோக், இந்த பிரச்சனை ஒரு நாள்ல தீர போற பிரச்சனை கிடையாது.
ஆனா அக்கா, நீங்க யோசிச்சுதான் பேசுறீங்களா? அப்படின்னா ராகுல தேட வேண்டாம்னு சொல்றீங்களா?
சின்ன மாமி,
தேடுறதா? தொலைஞ்சு போனதானமா ஒருத்தரை தேட முடியும். ஆனா நம்ம ராகுல் தொலைஞ்சு போகலையே, தானாவே நம்மளை விட்டு விலகி போயிருக்காரு. இந்த நிலைமையில அவரை தேடுறது அவ்வளவு சுலபமா? சரி சரி, நீங்களாம் ஆபீஸ்க்கு போங்க.
ஐயோ அபர்ணா, இனி அவன் நிலைமை என்ன ஆகும்?
என்ன உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
இரு,
என்னாச்சு Suhana?
முதல்ல அந்த இல் மேனர்ட் ஆண்டிய முன்னாடி போக விடு. பாரு, இப்போ அவங்க ஹஸ்பண்ட் எவ்வளவு டிக்டேட் பண்றாங்க பாரு.
கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? இவ்வளவு மெதுவா வந்தா எப்படி? ரூமுக்கு போய் சேர்றதுக்குள்ள விடிஞ்சிரும் போல இருக்கே. சீக்கிரமா வாங்க.
நீ எதுக்கு சிரிக்கிற?
உங்க கால் என்ன விளங்காம போயிடுச்சா? இவ்வளவு நிதானமா நடந்து வரீங்க? எவ்வளவு நேரம் உங்களுக்காக நான் வெயில்ல நின்னுட்டு இருக்கிறது?
போ பேபி, அப்படியே இவங்க பாடிய பட்டர்ல செஞ்சதா நினைப்பு. வெயில்ல நின்னா அப்படியே மெல்ட் ஆயிடுவாங்களா இவங்க? Ishaan, எனக்கு எவ்வளவு கோவம் வருதுன்னு என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல.
ஏய் Suhana, கொஞ்சம் மெதுவா பேசுறியா? அந்த ஆன்ட்டி காதுல விழுந்துற போது.
ஐயோ, ம் வாங்க முதல்ல. ஐயோ, இப்போ உங்க கையில கூட பலம் இல்லாம போயிடுச்சா? சாதாரண கவர் கூட தூக்க முடியல.
O M G, this lady is too much.
ஏய் சோனா,
ஒரு வேலையையும் ஒழுங்கா செய்யறது இல்ல, எதுக்கும் லாயக்கில்ல. நாலு பேர் செருப்பு போட்டு நடக்கிற இடத்துல பழத்தையெல்லாம் கீழே போட்டுட்டீங்களே, அதை விடுங்க. சரியான ராகு காலத்துல உங்க கையால தாலி கட்டிட்டு இருக்கேன் போல இருக்கு. என்னை பத்தி தெரியும்ல, கீழே விழுந்ததை எடுத்து கொடுத்தா நான் என்னைக்குமே சாப்பிட மாட்டேன்.
Thank you.
Listen.
ஏய்
Excuse me aunty.
ம்,
Madam, aunty உங்ககிட்ட தான் நான் பேசுறேன்.
ஆ, கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
ரியலி? உங்களுக்கு காது கேக்குதா? That's amazing. உங்களால கேட்க முடியும்னா எதுக்கு இப்படி படபடன்னு வெடிக்கிறீங்க? ஒன் செகண்ட் அங்கிள், உங்களால கேட்க முடியும்னா பார்க்கவும் முடியும்ல. இங்க பாருங்க, புவர் அங்கிளோட நிலைமையை பாருங்க. சி, இவ்வளவு மோசமான நிலைமையிலயும் பாருங்க, இவ்வளவு திங்ஸ் தூக்கிட்டு வராரு. ஆனா நீங்க என்னடானா ஆர்டர் மேல ஆர்டர் போட்டுக்கிட்டே போறீங்க.
ஏ பொண்ணு, நீ யாரு நடுவுல? அவர் ஏன் புருஷன், அவர்கிட்ட நான் என்ன வேணா பேசுவேன், எப்படி வேணா நடந்துக்குவேன்.
ஆமாம்மா, நீ எதுக்குமா தேவையில்லாம நடுவில் வர? நீங்க முதல்ல இங்கிருந்து போயிடுங்க.
சோனா, அவங்க தான் சொல்றாங்களா, என்னைக்குமே அடுத்தவங்க பர்சனல் லைஃப்ல நம்ம இன்டர்ஃபியர் ஆகுறது நல்லதுக்கு இல்லை. போலாம் வா வா.
Ishaan ப்ளீஸ், என்னால இந்த இன்ஜஸ்டிஸ அனுமதிக்க முடியாது. ஆமா, நீங்க ஏன் இவங்களை பார்த்து பயப்படுறீங்க? பதில் பேச வேண்டியதுதானே.
சோனா ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நான் தான் போலான்னு சொல்றேன்ல.
Ishaan ப்ளீஸ், இங்க பாரு, அங்கிளுக்கு எப்படி அடிபட்டிருக்கு. இவருக்கு நாம ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும்.
இந்த மாதிரி சின்ன காயம் பட்டாலும் யாரும் செத்தெல்லாம் போயிட மாட்டாங்க, புரியுதா?
O M G, மனசாட்சி இல்லாத மேடம், இவர் செத்து போனாலும் உங்களுக்கு கவலை இல்லைன்னு எனக்கு தெரியும். You're heartless, you know that.
நீங்க வாங்க, நீங்க வாங்க போலாம், வாங்க.
ஏய் சோனா, அவங்கள விடு, தேவையில்லாம எதுக்காக நீ அவங்க விஷயத்துல போய் தலையிட்டு இருக்க? பாவம் அந்த அங்கிள் முன்ன விட அந்த ஆண்டி கிட்ட இன்னும் திட்டு அதிகமா வாங்க போறாரு. நல்லா அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுட்ட.
நானா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏதாவது சாப்பிடு. இப்படி பட்னியா இருந்தீன்னா உடம்புக்கு ஏதாவது வந்துடும்.
என் பையன் இப்ப எங்க இருக்கானோ என்னவோ. என் பையன் எந்த நிலைமையில இருக்கானோ, என்ன பண்ணிட்டு இருக்கானோ. என்னால எப்படி இங்க சாப்பிட முடியும்?
மாமா, ஏதோ சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, கேட்டிங்களா மாமா?
ஆ,
ஏதாவது தெரிஞ்சுதா?
சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப உலகம் பூரா டமாரம் அடிக்க போறியா?
அதுக்காக விட்டுற முடியுமா? ரொம்ப நெருக்கமானவங்களுக்காவது ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல. நான் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேம்மா. ஆனால் ராகுல் யாரையும் காண்டாக்ட் பண்ணலன்னு சொன்னாங்க.
நானும் ராகுலோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசி பார்த்தேன். அவருக்கு வேலை போனதுலேருந்து யார்கிட்டயுமே டச்ல இல்லைன்னு சொன்னாங்க.
இந்த பையன் எங்கே தான் போயிருப்பானோ தெரியலையே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் வெளியில?
தெரியலையே. கோவத்துல ஏதாவது பண்ணிக்குவானோன்னு பயமா இருக்கு.
Don't worry Aparna, நான் ஒன்றும் சூசைட் பண்ணிக்க போல.
எதுக்காக இவ்ளோ கோவம் அத்தை? வீட்டை விட்டு வெளியில போற அளவுக்கு அப்படி என்ன கோவம் அவருக்கு? அப்படியே கோவம் இருந்திருந்தாலும் இத்தனை நாள்ல அவருக்கு கோவம் போகவே இல்லையா?
அவன் வீட்டை விட்டே போயிட்டான். அதுக்கு காரணமே நீதான். ஆனா இப்பவும் உன் மனசுல இவ்வளவு விஷயம் அவனுக்கு எதிராக வச்சிருக்கியா?
சரிங்க அத்தை, நான் கெட்டவங்கிறத ஒத்துக்கிறேன். ஆனா ராகுலுக்கு எத்தனை வருஷமா என்ன தெரியும்? அவரோட வாழ்க்கையில எனக்கு எந்த வேல்யூவும் இல்லைன்னே வச்சுப்போம். ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் அவருக்கும் பிரிக்க முடியாத உறவு இருக்கே. நீங்க அவரை பெத்தவங்கல்ல, உங்களை எப்படி அவருக்கு விட்டுட்டு போக மனசு வந்தது? இதை யோசிக்கும் போது உங்க மனசு துடிக்கலையா அத்தை?
அம்மாடி அபர்ணா, சாப்பிட்டுட்டு போயாம்மா. இதோ பார், ராகுல் வீட்டை விட்டு போனதுக்காக நீ எவ்வளவு கவலைப்படுறியோ அதே கவலை அபர்ணாவுக்கும் இருக்கு. நீ அவனை பெத்த அம்மான்னா அவ அவனுக்கு மனைவி.
I warn you, இனிமே எப்பவுமே அவளையும் என்னையும் கம்பேர் பண்ணி பேசாதீங்க.
மாமா,
ஆ
இப்ப நீங்க சாப்பிடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு சுகர் லோ ஆயிடும். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அப்புறமா அத்தையை சாப்பிட வச்சுக்கிறேன்.
Suhana வா, இன்னைக்கு நம்ம சர்ச் ஸ்கொயருக்கு போலாம். அதுக்கப்புறம் பஞ்சிம் ட்வின் பீச், அதுக்கப்புறம் கேரி பீச்சுக்கு போலாம். பட் அதுக்கு முன்னாடி கீழே போய் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலாம்யா.
நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கீழே வரல Ishaan.
ஏய், அப்போ உனக்கு பசிக்கலையா?
ரொம்ப பசிக்குது. ஆனா நான் கீழே வரமாட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டை ரூமுக்கு எடுத்துட்டு வர சொல்லு.
ஏய் சோனா சோனா, இரு இரு ஏன் இவ்வளவு கோவமா இருக்க? சூரியன் கூட நீ கரெக்ட் டைமுக்கு வந்துருச்சு.
Ishaan, ஒரு வேளை நான் கீழே போய் அந்த ஆண்டி அவங்க ஹஸ்பண்டை திட்டுறது நான் பார்த்துட்டேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அதனால பேசாம பிரேக்ஃபாஸ்ட் ரூமுக்கு கொண்டு வந்துரு.
Suhana, இப்ப அதனால என்ன ஆக போகுது? உனக்கு அந்த ஆன்ட்டி மேல கோவம், அதுக்காக பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிட வர மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒன்னு புரிஞ்சுக்கோ, நமக்கும் அந்த அங்கிள் ஆண்டிக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அது மட்டும் இல்ல, நீ கூட தான் என்கிட்ட அதே மாதிரி கோவப்படுற.
வாட்? நான் எப்போ அந்த மாதிரி கோவப்பட்டேன்? Tell me. நான் எப்பவாவது உங்ககிட்ட சொல்லிருக்கேனா, Ishaan என் ஃப்ரூட்ஸ் கூட தூக்கிட்டு வாயேன், Ishaan நான் இதை சாப்பிட மாட்டேன், எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிருக்கேனா?
ஏமா ஏ என்ன நீ சொல்லவா?
சொல்லு. வாட்?
அதேதான், அதுக்காக தான் நான் சொல்றேன். எனக்கு அந்த ஆண்டியை பார்க்கும்போது ஃபியூச்சர் Suhana தான் என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுறா.
Ishaan, என் கோவத்தை கிளறாத, புரியுதா?
ஏய்
அப்புறம் நீ என்ன அந்த ஆண்டியோட ஹஸ்பண்ட் மாதிரியா? அவர் அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறாரு. டெல் மீ, நீ எப்போ நான் சொல்றதெல்லாம் கேட்டிருக்க?
ஓய், ஏன் இப்படி புழுகுற?
சொல்லு.
சரி சொல்லு, இது வரைக்கும் நீ ஒரு விஷயம் சொல்லி நான் எது கேட்காம இருந்திருக்கேன், எங்க சொல்லு பார்க்கலாம்.
இப்போ பிரேக்ஃபாஸ்ட ரூமுக்கு எடுத்துட்டு வர சொன்னேன், எடுத்துட்டு வர சொன்னியா?
அது